பெரும் பொங்கல் ஒரு வாட்டி ஒரு வாட்டி, மாட்டு பொங்கல் ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கன்னி பொங்கல் ஒரு வாட்டி ஒரு வாட்டி. இன்னைக்கு பொங்கல், நாளைக்கும் பொங்கல், நாளான்னைக்கு முடிஞ்சிடுமே பொங்கல் பொங்கலே. மக்களே, இந்த பொங்கல் வந்து உழவர்களுக்காகவும் விவசாயத்துக்காகவும் கால்நடைகளுக்காகவும் தான் இதை வந்து நம்ம வந்து வருஷத்தில் ஒரு முறை மரியாதை செலுத்துகிறோம். இதை கும்பிட்றாங்க, அதை கும்பிட்றாங்க, தீட்டு சாமி கும்பிட்றாங்க, இதை வாங்காதீங்க அதை வாங்காதீங்க, ஐயய்ய அப்படி இப்படி சொல்கிற ஜென்மங்களை ஓரத்தில் ஒதுக்கிடுங்க. பொங்கிடுச்சு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கிடுச்சு. நீங்களும் பொங்கல் கொண்டாடினீங்களா, எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பொங்கல் கொண்டாடுவாங்க. எங்கள் ஊரில் இப்படி தான் கொண்டாடுவாங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தயவு செஞ்சு யாரும் குடிச்சிட்டு பொங்கல் அன்னைக்கு சண்டை போட்டுட்டு ஊர் வம்பில் பிரச்சனை பண்ணிவிட்டு ஸ்டேஷனு ஹாஸ்பிட்டலும் கிடக்காதீங்க. வருஷத்தில் ஒரு முறை இந்த 3 நாள் பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடுங்க தயவு செஞ்சு உறவுகளே.